எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். நண்பர் சொல்கிறாருங்க, அவருடைய அமரதீபம் போன்ற ஒரு அருமையான தெய்வீகமான விசித்திரமான அனுபவத்தை சொல்கிறாருங்க. பார்க்கலாம் வாங்க. அன்னைக்கு விடிய காலம்புற ஒரு ஆறரை மணி போல் எனது நண்பர் கணக்கன்பட்டி போகிறாருங்க. கணக்கன்பட்டி போய் அந்த மெயின் ரோட்டில் ஒரு எப்போதும் பார்க்குற மாதிரி, அந்த காலங்களில் எப்போதும் பார்க்குற மாதிரி மூட்டை சாமியோட அந்த பழைய வீட்டில் போகிறாருங்க. அங்கே வந்து மூட்டை பகவான் இவருக்குன்னே வெயிட் பண்ணுற மாதிரி உட்காந்துட்டு இருக்காருங்க. உட்காந்தோன்னே அடுத்தது சொல்லி வச்ச மாதிரி பாருங்கள், மூட்டை சாமி சொல்கிறாங்க, இருடா போகலாம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஒரு பாடி பில்டர் ஒருத்தர் வராருங்க. அவர் ஆக்சுவலாக பாடி பில்டர் தான், அவர் ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்தவருங்க. அவர் எப்படியோ அங்கேருந்து புறப்பட்டு மூட்டை சாமியை பற்றி கேள்விப்பட்டு மூட்டை சாமி பார்க்குறதுக்காக வந்துட்டாருங்க. அதை தாங்க அவர் சொல்லியிருக்காரு, இருடா போகலாம் அப்படின்னு இருக்காருங்க. ரெண்டு நிமிஷம் கழிச்சு அந்த பாடி பில்டர் வந்துட்டாருங்க. வந்த உடனே எப்போதும் வழக்கம் போல் மூட்டை பகவானோட அந்த பெரிய அந்த மூட்டை இருக்குது பாருங்க, அந்த மூட்டையை எனது நண்பர் எடுத்துட்டாருங்க. மூட்டை பகவான் புறப்படுறாரு. பின்னாலேயே இந்த பாடி பில்டரும் எனது நண்பரும் போகிறாங்கங்க. எனது நண்பர் வந்து அந்த பெரிய மூட்டையை வந்து சுமந்துட்டு போகிறாருங்க. கால் எடுக்க போயிட்டுருக்காங்க. மத்தியானம் மணி பன்னெண்டரை ஆச்சுங்க. பன்னெண்டரை பன்னெண்டே முக்கால் ஆயிடுச்சுங்க. கடுமையான வெயிலுங்க. அதுவும் அது வந்து கோடை காலம், கடுமையான வெயில். பசி தாகம் எல்லாம் வந்து வழக்கம் போல் இருக்க மாதிரி இவருக்கு ஏற்பட்டதுங்க எனது நண்பருக்கு. ஆனால் அவர் தான் வந்து மன உறுதி உள்ளவராயிற்று, அவர் எதுக்கும் சோர்வடையலைங்க. ஆனால் அந்த பாடி பில்டர் இருக்கார் பாருங்க, அவர் வந்து பாடி பில்டர் தான், ஆனால் மைண்ட் பில்டர் கிடையாதுங்க, மன பில்டர் கிடையாது. அவர் பொறுமை இழந்து போய் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு போயிட்டாருங்க, புறப்பட்டு போயிட்டாருங்க. இதை வந்து ஒரு பாடமாக உணர்த்துறதுக்கு தான் வந்து மூட்டை பகவான் சொல்லியிருக்காங்க, இருடா போகலாம் அப்படின்ட்டு அவர் வர்ற வரையும் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. அதாவது பாடி பில்டானால் பத்தாது, மைண்டு பில்ட் ஆகணும், மன உறுதி வேணும். மன உறுதி இருந்தால் பாடியும் பில்ட் ஆகும், பொருளாதாரமும் பில்ட் ஆகும், எல்லாமே பில்ட் ஆகும்.
அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த சம்பவத்தை வந்து ஒரு அனுபவமாக மூட்டை பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அவர் புரிஞ்சுட்டாருங்க. இது மாதிரி நிறைய அனுபவங்கள் எனது நண்பருக்கு அவர் ஏற்படுத்தி கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காருங்க. சரி, ரெண்டு இவங்க போயிட்டே இருக்காங்க. இவர் வந்து அந்த ஒரு பெரிய மூட்டையை சுமந்து போயிட்டுருக்காருங்க. போயிட்டுருக்கப்ப அந்த குறிப்பிட்ட தூரத்தில் அந்த கிராமத்தில் உள்ள ப மக்கள் வந்து அவங்களும் சேர்ந்துட்டாங்க. அவங்களும் ஒரு பதினஞ்சு இருபது பேர் வந்து மூட்டை பகவானோட நடைப்பயணத்துக்கு நடைப்ப அந்த பாத யாத்திரையோட சேர்ந்து போயிட்டுருக்காங்கங்க, மூட்டை பகவான் மேலே உள்ள பாசத்தினால. அப்போ வந்து ஒரு தம்பதிங்க, ஒரு அவருக்கு வந்து ஒரு ஐம்பத்தி ஏழு வயது வயது இருக்கும். அவரோட ஒய்ஃபுக்கு வந்து ஒரு ஐம்பத்தி நாலு வயசு இருக்குங்க. அந்த ரெண்டு பேரும் பேசிட்டு போகிறாங்க. இவருக்கு கேட்காதுன்னு நினச்சி அவங்க பேசிட்டு போகிறாங்க. ஆனால் எனது நண்பருக்கு கேட்டுருச்சுங்க. அந்த அவர் வந்து அவர் ஒய்ஃபுக்கிட்ட என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாரு என்ன பாவம் பண்ணானோ Moottaiswami இவனை வந்து வத வதன்னு வதைக்கிறாரு, பாடாப்படுத்துறாரு அப்படின்ட்டு அவர் ஒய்ஃப்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. இவர் அதை கேட்டார். அப்போ அவர் நினச்சிட்டாரு, அவங்களோட அறியாமையை நினச்சிட்டாரு. அவங்க வந்து என்னை பற்றி ஒரு அறியாமையினால் சொல்கிறாங்க, அதனால் வந்து அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்கள நான் ஒன்றும் குறை சொல்ல, ஒரு மனசுக்குள்ளே நினச்சிட்டார், அவங்கள நான் ஒன்றும் குறை சொல்லலை அப்படின்னு நினச்சி அவர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாருங்க. நம்ம வந்து பசியினால் ரெண்டு மூணு நாள் சரியாக சாப்பிடாததுனால பசியினால் சோர்ந்துருக்குமே தவிர என்னுடைய மனவு மனது சோர்வாக இல்லை. மூட்டை பகவான் உணர்த்துகின்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸுங்கிற பாடம், அந்த லெசன், அந்த ஒரு வாழ்க்கையில் ஒரு உயர்வான பாடங்கள்லாம் நான் கற்றுக்கிட்டே வர்றேன், அது அவங்களுக்கு தெரியல. சரி அவங்க சொல்லிட்டு வரட்டும் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே நினச்சிட்டாருங்க. ஆனால் யாருமே வந்து அந்த மூட்டையை வந்து நான் சுமக்கிறேன்ட்டு யாருமே வாங்கலை. எனது நண்பர் நினச்சிட்டு இருக்காரு, இவங்க வந்து மூட்டை பகவானை பற்றி தெரியலை, ஒருத்தவங்க கூட வந்து இந்த மூட்டையை நான் சுமக்கிறேன் கொஞ்சம் தூரம் சுமந்து வரேன்னுட்டு கேட்கவே இல்லை. ஆனால் அதுக்கு பதிலாக வந்து அவங்க அவங்களோட அறியாமையினால் வந்து என்னை பற்றி தவறாக நினச்சி அவங்க வந்து இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நினச்சிட்டே இருக்காருங்க அவர். அப்படி போயிட்டே இருக்காரு பாருங்கள். இவர் நினச்ச மாதிரியே கொஞ்சம் தூரம் போக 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 அந்த பதினஞ்சு இருபது பேர் வழியில் சேர்ந்தவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணத்தை சொல்லிட்டு போயிட்டாங்கங்க. கடைசியில் அதில் மிஞ்சினது யாருன்னு கேட்டிங்கன்னா இவர் ஒருத்தர் தாங்க, எனது நண்பர் தாங்க. அந்த மூட்டையை வந்து சுமந்துட்டே வராருங்க. அப்படியே போயிட்டே இருக்காங்க. போயிட்டு இருக்கப்ப இடும்பன் மலையை நோக்கி போயிட்டுருக்காங்க. பெரும்பாலும் இடும்பன் மலையை நோக்கி தான் போவாங்க. இடும்பன் மலையை நோக்கி போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கப்போ வந்து சம்மந்தமே இல்லாமல் Moottaiswami என்ன பண்ணுறாரு, திடீர்னு ஒரு குறுக்கில் வந்து ஒத்தையடி பாதை மாதிரி இருக்குங்க. அந்த ஒத்தையடி பாதைக்குள்ளே போகிறாருங்க. இவர் நினைக்கிறாரு, என் நண்பருக்கு ஒன்றும் புரியல, என்னடா அது இப்படி இல்லை போகணும், அது வந்து பாதையே இல்லை, அது ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி இருக்குது, அது ஒத்தையடி பாதைன்னு கூட சொல்ல முடியாது, அது வந்து கல் முள்ளுமா இருக்குது, எப்படா இவர் ஏன் அங்கே போகிறாரு அப்படின்னு சரி என்ன பண்ணுறது, பகவான் போகிறாருல அப்படின்னு இவரும் மூட்டையை சுமக்க முடியாமல் சுமந்துட்டு இவரும் பின்னாலேயே மூட்டை பகவான் பின்னாலேயே போயிட்டுருக்காருங்க. அங்கே கொஞ்சம் தூரம் போனோம்னா ஒரு ஒரு ஐநூறு மீட்டர் போனோம்னா அங்கே வந்து ஒரு அதாவது இந்த சலவை தொழிலாளர்கள்லாம் வந்து துணி துவைக்கிற ஒரு பெரிய படித்துறை வருதுங்க. அதாவது ஒரு சின்ன குட்டை மாதிரி இருக்குது, சுற்றிலும் சுற்றிலும் கல் மாதிரி போட்டிருக்காங்க. அது வந்து சலவை தொழிலாளர்கள் துளை தொ சலவை தொழிலாளர்கள் வந்து துவைக்கிறதுக்குன்னே அது வந்து ஏற்படுத்தப்பட்ட இடங்க. அங்கே வந்து சலவை தொழிலாளர்கள்லாம் வந்து ஒவ்வொரு சலவை தொழிலாளர்களும் வந்து அந்த துணியை போட்டு அடித்து அடித்து துவைச்சிட்டு இருக்காங்க. இவர் பார்க்குறாரு, என்னடா அது மூட்டை பகவான் இப்படி நம்மளை இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்து, அதுவும் பேசாமல் இருக்காரு. அப்படியே அங்கேயே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அவர் அவங்களே பார்த்துட்டு இருக்காரு. என்னடா அது இப்படி அவங்களே பார்த்துட்டு இருக்காரு, நம்மளையும் கூப்பிட்டு இப்படி சும்மா அனாவசியமாக வெட்டியாக நிற்க வைக்கிறாரு அப்படின்ட்டு நினச்சாருங்க. டக்குன்ட்டு அடுத்த வினாடி இவர் மனசில் இந்த மாதிரி எதிர்மறை எண்ணம் தோன்ற அடுத்த அடுத்த வினாடி மூட்டை பகவான் சொல்கிறாரு அவர்கிட்ட, டேய் பாத்தியாடா துணியை என்ன அடி அடிச்சு அழுக்கு எடுக்கிறாங்க பத்தியாடா அப்படிங்கிறாருங்க. அப்போதான் எனது நண்பருக்கு அப்படியே மூளையில பளீர்னு உரைக்குதுங்க. மூட்டை பகவான் சொல்றாரு பாருங்க, டேய் பாத்தியாடா துணியை என்ன அடி அடிச்சு அழுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நம்மளை வந்து ஒரு பாடுபடுத்தி, அதாவது பாடுபடுக்கிற பாடுபடுத்துகிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி ஒரு ஒரு வெளிப்புற காட்சியை வந்து நம்ம மனசில் உண்டு பண்ணி நம்மள்கிட்ட உள்ள ஈகோ, அந்த கெட்ட பழக்கங்கள் எல்லாம் வந்து அடித்து எடுக்கிறாரு Moottaiswami எடுக்கிறாரு அப்படின்னு ஒரு புரிஞ்சிருச்சுங்க. இது ஒரு அருமையான ஃபிலாசபி, அருமையான தத்துவம் அவருக்கு புரிஞ்சது ஒரு பெரிய விஷயங்க. அதை பின்னால் அவர் சொல்லி ரொம்ப ஆனந்தப்படுறாருங்க. இப்போ அவர் சொல்லி அவர் இப்போ இருக்க நிலைமைக்கு வந்து அந்த மாதிரி படிப்பினைகள்லாம் காரணம்தான் அப்படின்ட்டு சொல்லி இப்போ தன்னுடைய உயர்வான நிலைமைக்கு அந்த படிப்பினைகள்லாம் Moottaiswami எனக்கு படிப்பிச்ச படிப்பினைகள்லாம் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி இப்போ ஆனந்தப்படுறாருங்க. ஆச்சா, உடனே மூட்டை பகவான் திருப்பி அந்த ஒத்தையடி பாதையில் திருப்பி வந்து அந்த விட்ட பாதையை அந்த பாதையை அடைஞ்சு போயிட்டுருக்காங்க. அந்த ஒரிஜினல் பாதைக்கு போகிறாங்கங்க. எங்கே போகிறாங்க? இதுக்கு இடும்பன் மலைக்கு. இடும்பன் மலைக்கு போகிறப்போ வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்படியே ஒரு வழியில் வந்து பல விதமான அனுபவங்களையும் இதையும் இப்படி உணர்த்தி போகிறதுக்கு அப்படியே ரொம்ப டைம் ஆயிடுச்சுங்க. இடும்பன் மலைக்கு அவங்க போகிறதுக்கு வந்து எப்படியும் நைட்டு வந்து அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்தரை மணி ஆயிடுச்சுங்க. கும்மிருட்டு, சரியான இருட்டுங்க. பத்தரை பத்தே முக்கால் ஆயிடுச்சு. அது வந்து ஒரு மலைப்பிரதேசம். அதுவும் அந்த டயத்துலலாம் அந்த காலத்துலலாம் அது வந்து ஒரு காடுகளும் முட்புதர்களும் நிறைந்த ஒரு பகுதி. பாம்பு, மற்றபடி அந்த அந்த கெட்ட விளைவுகளை ஏற்படுத்தும் அந்த பூச்சிகள் அந்த மாதிரிலாம் இருக்கிற ஒரு பிரதேசங்க அது. பத்தே முக்கால் ஆச்சு. பத்தே முக்கால் ஆனோடனே மூட்டை பகவான் வந்து சரிடா நீ படுக்கிறதுனா படுறா அப்படின்ட்டு ஒரு பாறையை காமிக்கிறாருங்க. இவர் பாறையில் அப்படியே படுத்திருக்காருங்க. இவர் மூட்டை பகவான் பக்கத்தில் இருக்காருங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஆயிருக்கும். அதாவது நள்ளிரவு ஒரு பன்னிரெண்டு மணி இருக்குங்க. இவர் திடீர்னு முழிச்சு பார்க்குறாருங்க, மூட்டை பகவான் இல்லை. இவருக்கு அப்படியே விதுக்குன்னு ஆயிடுச்சு. வனாந்திரத்தில் வந்து அது வந்து அப்போ சொல்லப்போனால் காட்டு விலங்குகள் கூட அந்த பயம் கூட இருக்கும். என்னடா அது இப்படி ஒரு வனாந்திரத்தில் நம்மளை விட்டுட்டு போயிட்டாரே, மூட்டை பகவான் போயிட்டாரே, என்னடா அப்படின்ட்டு அப்படி யோசிக்கிறப்ப பார்த்தாருன்னா கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஜஸ்ட் ஒரு இவருக்கு ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்தில் ஒரு கை ஒன்றுங்க. அதாவது ஒரு மனிதரோட கை தாங்க அது. மனிதரோட கை வந்து இவருக்கு எய்த்தாப்புல ஒரு மரத்தில் வந்து கட்டி தொங் தொங்க விட்டுருக்காங்க. அது யார் தொங்க விட்டாங்க என்னன்னு தெரியலங்க. இவர் அதை அப்படியே பார்க்குறாருங்க. அதை பார்த்த உடனே இவருக்கு இவரை பற்றி நினைப்பு போயிருச்சுங்க, அந்த பயமும் போயிருச்சுங்க. ஆனால் இவருக்கு வந்து நிச்சயமாக அது வந்து மூட்டை பகவான் ஏற்படுத்தின ஒரு படிப்பினை தான். டக்குன்ட்டு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஒரு மைண்டில் உரைக்குதுங்க. இதே மாதிரி தான் அழிய போகிற உடம்பு, இப்படி கை காலை எல்லாம் அப்படி அழிய போகிற உடம்பு தான். ஆனால் இந்த அழிய போகிற உடத்து உடம்புல நம்ம வந்து மூட்டை பகவான்கிற ஒரு ஞான தீபத்தை நம்ம மறக்கக்கூடாது இல்லையா? அதை நம்ம ஏற்றிக்கணும் இல்லையா? இந்த ஒரு வாழ்க்கையில் நம்ம உடம்பை பற்றியே நினைக்காம, அதாவது உடம்பை வந்து ஒரு கவனமாக பார்த்துக்கணுங்கிற ஒரு சாதாரண நினைப்பை வச்சுட்டு அந்த ஞானம் வேணும் அப்படிங்கிற ஒரு உயர்வான நினைப்பில் மூட்டை பகவானை பற்றிய ஒரு தியானத்தோடு இருக்கணும். இந்த உடம்புங்கிற அந்த கை காலை பற்றிலாம் நீ வந்து இதெல்லாம் வந்து அழிய போகிறது தான், இதை பற்றி நீ நினைக்காத அப்படிங்கிற பாடத்தை மூட்டை பகவான் உணர்த்துறாரு அப்படின்னு சொ இவர் உணர்ந்த உடனே அடுத்த வினாடி பாருங்கள், திடீர்னு எப்படி மூட்டை பகவான் வந்தாருன்னு தெரியலங்க. மூட்டை பகவான் இவர் கண்ணு முன்னால் நிற்கிறாருங்க. அந்த உண்மையான காட்சி வந்து உண்மை இல்லாமல் போயிடுச்சுங்க. இவர் திருப்பி பார்க்குறாரு, அந்த பக்கம் திரும்பி பார்க்குறாரு, அந்த மரத்தில் வந்து எந்த விதமான மனித உடம்போட பாகங்களும் இல்லைங்க, அந்த கை எதுவுமே இல்லைங்க. மூட்டை பகவான் தான் இருக்காரு. எங்கே போனார், எங்கே எப்படி வந்தார் என்னட்டு ஒரு ஒரு திகைப்பாக இருந்து இருந்தாருங்க. மூட்டை பகவான் ஒரு தெய்வீக புன்னகைங்க. அந்த புன்னகையோட சரிங்க, இவருக்கு வாழ்க்கையில் உள்ள அத்தனை அர்த்தங்களும் புரிஞ்சதுங்க. அன்றைய பொழுது முடிந்தது, இவருடைய குழப்பமும் முடிந்தது, வெளி உலக விடியலும் பிறந்தது, இவருடைய மனதின் விடியலும் பிறந்தது, எனது நண்பரின் மனதின் விடியலும் பிறந்தது. இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் சுமந்துக்கிட்டு அவர் இப்போ உள்ள காலங்களில் அவர் பொருளாதார வலிமையோட ஆன்மீக வலிமையோட ரொம்ப நல்லா இருக்காருங்க. மறுபடியும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.